ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சற்று முன் வெளியான கருத்து கணிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெக, அதிமுக மற்றும் திமுக இந்த மூன்று கட்சியுமே எத்தனை தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு கருத்து கணிப்புல யாரும் எதிர்பாராத ஒரு ரிசல்ட் தான் கிடைச்சிருக்குது. ஸோ எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம முதல் முறையாக போட்டியிடக்கூடிய தவெக எத்தனை இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஒவ்வொருத்தங்களும் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு தவெக மற்றும் திமுகவிற்கு சாதகமாக வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிட்டு வருது. அதிலும் குறிப்பாக முதல் முறையாக போட்டியிடக்கூடிய தவெகவிற்கு யாரும் எதிர்பாராத விதமாக இரண்டாவது மற்றும் முதல் இடம் கூட அந்த ஒரு கருத்து கணிப்புல கிடைச்சிட்டு வருது. இதனால ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி இரண்டு பேருமே கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு அரசியல் மாற்றத்திற்காக எல்லாருமே புதுசா வந்த ஒரு கட்சியான தவெகவிற்கு தான் ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. ஸோ ஆதரவு கொடுக்கவும் முடிவு பண்ணி வைத்திருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் சற்று முன் எடுத்த கருத்து கணிப்புல திமுக வந்து பாத்தீங்கன்னா 85 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. 85 தொகுதிகளுடன் திமுக முதல் இடத்தையும், இரண்டாவதாக அதிமுக 70 இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்துல தமிழக வெற்றி கழகம் இருக்குது. அதாவது 60 தொகுதிகளில் தவெக வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 85 தொகுதிகளுடன் திமுக முதல் இடத்தையும், 70 தொகுதிகளுடன் அதிமுக இரண்டாவது இடத்தையும், 60 தொகுதிகளுடன் தவெக மூன்றாவது இடத்தையும் பிடிக்கக்கூடும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. இதுல தொகுதிகளின் வித்தியாசம் வெறும் 10 தொகுதிகள் மட்டும்தான். ஸோ இதனால கண்டிப்பாக இதுல தவெக இரண்டாவது இடத்தையோ அல்லது முதல் இடத்தையோ பிடிக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல திமுக இரண்டாவது இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுக மூன்றாவது இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தவெக வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறத்தான் வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. முதல் தேர்தலிலேயே 60 தொகுதிகளுக்கு மேல தவெக வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.